பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா ஹிட் ஆகி இருக்க திரைப்படம் தான் Dragon. இந்த ஒரு வேலையில தான் Dragon திரைப்படம் என்னோட வாழ்க்கையவே மாத்திருச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட நடிகையான Kayadu Lohar உணர்ச்சி வசப்பட்டு சிறப்பா பேசியிருக்காங்க, நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு, Kayadu Lohar என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். டைரக்டரா இருந்த Pradeep Ranganathan லவ் டுடே படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகி இருந்தாரு. அவரோட இரண்டாவது படம் தான் Dragon. இந்த படம் சமீபத்துல வெளியாகி மிகப்பெரிய ஹிட் ஆகி இருக்கு. Dragon திரைப்படத்துல பல்லவி அப்படின்ற ரோல்ல தான் Kayadu Lohar கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கிளாமரான ரோல் அப்படின்னாலும் தமிழ் ரசிகர்களோட மனதை வென்றுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இளைஞர்கள் இப்ப Kayadu Lohar பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நேரத்துல தான் பயங்கரமா நெகிழ்ச்சி அடைஞ்சு பேசியிருக்காங்க Kayadu Loharுமே. Dragon படம் தான் என்னோட வாழ்க்கையே மாத்திருச்சு அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவிட்டு இருக்காங்க. அதுல என்ன பதிவிட்டு இருக்காங்க அப்படின்னா, டைரக்டர் Ashwath Marimuthu பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் ஜூம் கால்ல தான் எனக்கு கதையை சொல்லியிருந்தாரு. கீர்த்தி ரோலுக்கான கதையை தான் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதுல நடிக்க நான் ஆர்வமா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் எந்த ஒரு அழைப்புமே எனக்கு வரல. படம் என் கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் எனக்கு கால் பண்ணாரு. பல்லவி ரோல்ல நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ரெண்டு ஹீரோயின் கதை அப்படின்னு யோசிக்க வேணாம், மக்களுக்கு உன்னை பிடிக்கும் வகையில தான் நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனாலதான் Dragon படத்துக்கு நான் ஓகேவும் சொன்னேன். அவர் கொடுத்த வாக்கை காப்பாத்தி இருக்காரு. Ashwath Marimuthuக்கு என்னோட நன்றி. எனக்கு ஒரு சிறந்த அறிமுகத்தை கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு நான் எப்பவுமே நன்றியோட இருப்பேன். Pradeep Ranganathan மாதிரி ஒரு உண்மையான நண்பரை பார்க்கவே முடியாது. உங்களோட இயக்கத்திலுமே நான் நடிக்க காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி Kayadu Lohar உணர்ச்சி வசப்பட்டு சிறப்பான பதிவை பதிவிட்டிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Dragon திரைப்படத்தை நீங்களும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட பார்வையில அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.